ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதான் தங்கமயிலுக்கு வந்து அடிபட்டுச்சுல, ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுமே எல்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் அக்கறை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. மெயினாக யாருன்னு பார்த்தீங்கன்னா சரவணன், கோமதி, பாண்டியன் இவங்க 3 பேர் தான் முதல்ல மயில் மேலே கோவமாக இருந்தாங்க. இப்போ மயில் வந்து பாண்டியனை காப்பாற்ற போய் அவங்களுக்கு அடிபட்டதும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே இருந்த கோவம் எல்லாமே போயிடுச்சு. வலிக்குதாம்மா, நீ வந்து வலிக்குதுன்னா சொல்லு, நம்ம வேணால் பெரிய ஆஸ்பத்திரிக்கு வேணா கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லத்த அவ்வளோவா வலியெல்லாம் இல்லை, மாமாக்கு எதுவும் ஆகலைல்ல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்கிறாங்க. பாண்டியன் தான் ரொம்ப எமோஷ்னலாக இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உடம்ப வந்து பார்த்துக்கோ, நல்லா ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு இருக்கும்போது மீனா வந்து ஜூஸ் கொண்டாந்து கொடுக்குறாங்க. இவங்க வேண்டான்றாங்க. உடனே கோமதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது குடிமா அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கெல்லாம் வைக்கிறாங்க. எனக்கு போதும் அத்தை அப்படின்றாங்க. சரி நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்றாங்க. சரவணா நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னதும் மயிலு நான் வேணா உன்னை தூக்கிட்டு போகவா, உன்னால் நடக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறாரு சரவணன். இல்லை இல்லை நான் நடந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கோமதி பாண்டியன் மேலே கூட நம்மளுக்கு வந்து எனக்கு கோவம்லாம் கிடையாதுங்க. சரி அவங்க வந்து விஷயத்தை மறைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாமனார் மாமியார் அவங்க வந்து கோவமாக இருக்காங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் சரவணனுக்கு அங்கே போனப்பயே எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட வந்து சொல்கிறாரு, கதிருமே பணம் கொடுக்குறாரு. அந்த 3 நாள் அங்கே இருந்துட்டு தான் வராரு. வந்துட்டீங்க இவங்க அப்பா கோவமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் பேசாமல் இருந்தார் பார்த்தீங்களா, அதுதாங்க ரொம்ப ரொம்ப தப்பு. மயில் பண்ணது தப்பு தான். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே விஷயம் தெரிஞ்சு அவங்க அம்மாட்ட சொல்லி அவங்க அம்மா வந்து இல்லை இல்லை போனதுக்கப்புறம் பார்த்துக்கலான்றதெல்லாம் தெரிஞ்சும் அங்கே போய் சரவணனுக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமே நீங்கள் ஒரு அவ்வளோ நல்ல பிள்ளையாக இருந்தால் அங்கேருந்து உடனே வந்து பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும்ல. பாண்டியன் வந்து கோபத்தை காட்டணுன்னா பையன் மேலே தானே கோபத்தை காட்டணும், அதை விட்டுட்டு மருமக மேலே காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலுக்கு அடிபட்டதும் எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. சரவணன் வந்து பார்த்து மயில் உட்காரு மயில், நீ ரெஸ்டடு, நான் வந்து கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம்னு நினச்சேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே மயில் வந்து இல்லை இல்லை அத்தை மாமா வெளியில் இருக்காங்க, நீங்கள் போங்க நான் இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மயில் வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து சரவணன் வந்து வெளியில் வந்து உட்காராரு. மயில் தூங்கிட்டாளா அப்படின்னு கோமதி வந்து கேட்க, இல்லைம்மா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டா அதனால நான் வந்துட்டேன் அப்படின்னது, என்னடா நீ தூங்க வச்சுட்டு தானே வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, மயில் வந்து பேருக்கேற்ற மாதிரியே தங்கமான புள்ளடா, அவளை வந்து நீ நல்லா பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பா கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சரவணன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து அவங்க அப்பாட்ட ஒரு நிமிஷம் அப்படின்றாரு. என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு மாசமான 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்தாங்க இந்த மாசத்தோட காசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே கோமதி வந்து இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்கு அப்படின்னதும், இல்லைம்மா நான் சொன்ன மாதிரி வந்து பணத்தை வந்து கொடுக்கணும்ல, நான் தான் பணம் தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்ல, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. பாண்டியனும் ஒன்றுமே சொல்றதில்ல, பேசாமல் வந்து பணத்தை வந்து வாங்கிக்கிறாரு. இந்த பக்கம் கோமதி காதில் ராஜி வந்து சொல்றாங்க, பாருங்க உங்க பிள்ளை எல்லாம் சொன்ன மாதிரியே சொன்ன வாக்கு காப்பாத்திட்டாரு, நீங்க எப்போ எனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க அப்படின்றாங்க. என்னடி சொல்ற அப்படின்னதும், அத்தை அதான் அந்த டியூஷன் விஷயத்தை தான் சொல்றா அப்படின்னு மீனா ஒரு பக்கம் சொல்ல, ஏண்டி இதை கேட்க இதுவாடி நேரம் அப்படின்னதும் பின்ன நீங்கள் வந்து நான் சொன்னதை நீங்கள் வந்து செய்யணும். எத்தனை நாளாக நானும் போகட்டும் போகட்டும்னு பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னென்னா அதை வந்து கவனிக்கவே மாட்டேன்றீங்க அப்படின்றாங்க ராஜி. இப்போயே நீங்கள் மாமாட்ட பேசி எனக்கு டியூஷன் எடுக்க பெர்மிஷன் வாங்கி தாங்க அப்படின்றாங்க. இப்போ எப்படி பேசுறது? எனக்கு வந்து உங்கள் மாமாட்ட பேசணுன்னா எல்லா விஷயத்தையும் யோசிச்சு தான் பேசணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரில அப்படின்னா தான் அதில் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து என்ன பண்ணிடுறாங்க, மாமா அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன கோமதி என்ன விஷயம் அப்படின்னதும், அது வாங்க அது வந்து எங்கள் வீட்டில் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு, நம்ம வந்து பிள்ளையார்பட்டி ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்றாங்க. எதுக்கு ஒரு 50,000 ரூபா அவன் வந்து இந்த பரிகாரம் அந்த பரிகாரம்னு சொல்லிட்டு செலவு வைக்கவா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, போ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோமதி வந்து காலையில் கட்டின வேஷ்டியோடு இருப்பீங்களாடா, துவைக்கிறவங்களுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும், போங்க போங்க எல்லாம் போய் துணியை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அரசையும் திட்டி அவங்களையும் உள்ள அனுப்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ராஜி, இந்த பக்கம் மீனா, நடுவில் கோமதி, ரெண்டு பேரும் வந்து கோமதி வந்து முறைக்கிறாங்க. ஏண்டி ஏண்டி இப்படி பார்க்குறீங்க அப்படின்னது, ஏத்த பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க, அக்கா தான் அழகாக ஆரம்பிச்சு விட்டாங்கல்ல, அந்த ஃப்ளோலேயே போயிருக்க வேண்டியதானே அப்படின்னது. இதை பரடி நீ நினச்ச மாதிரிலாம் உங்கள் மாமாட்டெல்லாம் பேச முடியாது, அவர் 1008 கேள்வி கேட்பாரு, அந்த எல்லா கேள்வியும் நான் மனசில் யூகிச்சு அதுக்கு என்னென்ன பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அதையும் நான் யூகிச்சு வச்சுட்டு தான் உங்கள் மாமாட்ட வந்து பேச முடியும், புரியுதா? எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடு, நான் எல்லாத்தையும் யோசிச்சு உனக்கு வந்து நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, இன்னைக்கு ராத்திரி எப்படியாவது நீங்கள் பேசியே ஆகணும் அப்படின்றாங்க. ஆமாத்த நீங்கள் வந்து ரொமான்ஸ் மோடு போவீங்களோ என்ன மோடு போவீங்களோ எனக்கு வந்து தெரியாது, நீங்கள் பேசி பெர்மிஷன் வாங்கியே ஆகணும் அப்படின்றாங்க மீனா. ஏண்டி என்னை கலாய்க்கிறதுக்கு உங்களுக்கு வேற நேரமே கிடைக்கலையா, ஏண்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்றாங்க கோமதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜி வந்து ரூமில் இருக்காங்க. அப்போ கதிர் வந்து வராரு. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உன்னோட டியூஷன் விஷயம்லாம் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை கிட்ட கேட்டிருக்கேன், அத்தை வந்து பெர்மிஷன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கணும் அப்படின்றாங்க. சரி இந்தா நீ வந்து டியூஷனுக்கு போகிற வரைக்கும் இந்த பணத்தை செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்றாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. இல்லை உனக்கும் செலவு இருக்கும்ல, இதை வச்சுக்கோ அப்படின்றாங்க. இந்த பாரு நீ மாமாட்ட வந்து சொன்ன மாதிரியே பணத்தை கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் இப்போ இந்த பணத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கினா எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்ற அப்படின்னு சொன்னதும், இல்லை இந்த மாதம் நீயே கஷ்டப்பட்டு தானே அந்த பணத்தை வந்து சேர்த்து கொடுத்துருப்ப அப்படின்னதும், இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, இந்த மாதம் எனக்கு வந்து நிறைய ஆர்டர் வந்தது, அதனால எனக்கு வர வேண்டிய இன்சென்டிவும் டபுளாக வந்தது, அதனால தான் அந்த பணத்தை கொடுத்தேன், இப்போ என் கையிலையும் காசு இருக்குது, இந்தான்னு வச்சுக்கோ அப்படின்றாங்க கதிர். உடனே வந்து ராஜி சொல்கிறாங்க, அது எல்லாமே எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் என் தேவைக்கு தேவையான செலவை வந்து பண்ணுறதுக்கு நானே சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ இந்த பணத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டேன்னா எனக்காக தான் நீ வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன்னு என் மனசில் அது வந்து உறுத்திட்டே இருக்கும், அதனால வேண்டாம் அப்படி நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறேன், இல்லாத பட்சத்தில் வந்து கண்டிப்பாக நான் உன்கிட்ட தான் வந்து கேட்பேன், வேற யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், ஓகேவா அப்படின்றாங்க ராஜி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு கதிர். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து ரூமில் இருக்காங்க. கோமதி வந்து வராங்க. எப்படியாவது இந்த டியூஷன் விஷயத்தை இன்னைக்கு பேசி ஆகணும்னு இவங்க வேற கட்டம் கட்டி வச்சிருக்காங்க. இவர்கிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இவங்க பேசலாம்னு ஸ்டார்ட் பண்ணும்போது பாண்டியன் வந்து வேற டாபிக் ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதிர் பையில பார்த்தியா, அவன் அப்படியே என்ன மாதிரியே இருக்கான், சொன்ன சொன்ன வார்த்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் கொண்டு வந்து நீட்டுறான். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா, அந்த அந்த பணத்தை வெய்ய நாளைக்கு கொண்டு போய் அவன் பேர்ல பேங்க்ல போடணும் அப்படின்றாங்க. உடனே வந்து கோமதி சொல்றாங்க, ஏங்க சரவணன் தர பணத்தை அப்படியே வந்து பேங்க்ல போட்டுறீங்க. இப்போ கதிர் கொடுக்குற பணத்தையும் போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி அப்படியே வந்து பேங்க்ல போட்டுட்டீங்க. செந்தில் வந்து கடைக்கு எப்போ வர ஆரம்பிச்சானோ அப்போலேருந்து அவனோட சம்பள பணம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பேங்க்ல போட்டுட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பசங்க கிட்ட சொல்லிடலாம் இல்லைங்க அப்படின்றாங்க. நான் எதுக்கிட்ட இதெல்லாம் பசங்க கிட்ட சொல்லணும்? அவனுங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அந்த பணத்தில் நயா பைசா நான் எடுக்க மாட்டேன், எல்லாமே அவங்களுக்காக தான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றாங்க. இத்தனை நாள் நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்க, ஓகே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமா எண்ணி பார்த்து இந்த சம்பள காசை அப்படியே வாங்கிக்கிறாங்கன்னு தங்கமயில் வந்து நினைக்க மாட்டாளா? கதிர் வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான், அந்த காசை வந்து மாமா வாங்கிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜன் நினைக்க மாட்டாளா? ஒரு நாள் ஃபுல்லாக கடையிலேயே நின்று நின்று உழைக்கிறாங்களே, அதுக்குன்னு மாமா வந்து ஒரு சம்பளம் கூட தரமாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு மீனா நினைக்க மாட்டாங்களா? இப்போ வந்து 3 மருமகளும் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எதையாவது சொல்லி யோசிச்சுட்டு இருக்காத, நம்மளுக்கு வந்த மருமகளுங்களாம் அந்த மாதிரி பிள்ளைங்களாம் கிடையாது, சரியா? போ போ, வேற வேலை இருந்தால் போய் பார் அப்படின்றாங்க. ஐயோ, நம்ம ஒன்று பேச ஆரம்பிச்சு வேற டாபிக்ல முடிஞ்சிடுச்சே, இவர்கிட்ட பர்மிஷன் வேற வாங்கலைன்னா இவளுங்க வேலை வைவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து ரூமுக்கு வராரா சரவணன். மயில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே மயில் கையை பிடிக்கிறது என்ன, அப்படியே நெஞ்சு பக்கத்தில் கையை வச்சுக்கிறது என்ன, மயில் இன்னைக்கு நீ பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னு வேற சொல்றாங்க. ஏமாம்மா இதை காலையிலே சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க மயில். அது ஒன்றும் இல்லை, இப்போ கூட பாரு, நீ காலையில் பூ வச்சப்பெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்த, இப்போ நீ தலையிலேருந்து பூ எடுத்துட்ட, ஆனால் இருந்தாலும் அந்த பூ வாசம் எனக்கு வந்துட்டே இருக்கு தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு, நம்ம ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு போகலாமா, உனக்கு உடம்பு நல்லானதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம், அப்புறம் சினிமாவுக்கு போகலாம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. மயிலுக்கு இதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. காலையில் ஒன்றும் இல்லை, புடவைக்கு ப்ளீட்ஸ் எடுத்துவிடுங்கன்னு சொல்லும்போது அதில் நீயே எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு போன மனுஷன் இப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து அடிப்படாமல் காப்பாற்றிட்டேன்னு சொன்னதும் அப்படியே தலைகீழாக வந்து அன்பை பொழியிறாரே அப்படின்ற மாதிரி மயிலுக்கு வந்து தோணிட்டுருக்கு. அப்போ அடிபட்டாதான் அன்பு கூட கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் இப்போ மயிலுக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது. ரொம்ப அவங்க உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த குமரவேலுக்கு வேறு லவ் மூடு வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் அடுத்தது அரசியோட கான்செப்டும் வந்து நடுவில் வந்து வந்துடும். செந்திலும் தனியாக ஒரு வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அடுத்தடுத்த ட்ராக்கெல்லாம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.